இன்னைக்கு வந்து ரிலேஷன்ஷிப் மெயின்டெயின் பண்றத பத்தி ஒரு விஷயம் வந்து இருக்கு. எல்லாருக்குமே இன்னைக்கு அவங்கவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அந்த காலகட்டம்ல வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது வாழ்க்கை முறை அப்படின்னு சொன்னா, ஒரு கணவரை சார்ந்து ஒரு மனைவியோ, மனைவியை சார்ந்து கணவன் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை முறை வந்து இருந்தது. இன்னைக்கு வந்து அப்படி இல்ல. எல்லாமே வந்து அவங்களுடைய அ ஸ்பேஸ வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறோம். இல்லையா? விட்டு குடுத்தல்ங்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு எல்லார்கிட்டயுமே. நான் எனக்கே கூட நான்லாம் வந்து ரொம்ப குடும்பம் சார்ந்து வாழக்கூடிய ஒரு பெண்ணா தான் இருந்திருக்கேன் என்னோட வாழ்க்கையில. எனக்குமே கூட இப்ப எனக்கு கோவம் வருது. யாருமே விட்டு குடுக்க மாட்றீங்க. நான் மட்டும் எதுக்கு எப்ப பார்த்தாலும் விட்டு குடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோவம் வந்து வருது. ஸோ இது மாதிரி விஷயங்கள் விட்டு குடுத்தல் இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனால தான் இன்னைக்கு நம்ம நெறைய விஷயங்களை வந்து சமூகத்தில வந்து சந்திக்க வேண்டியிருக்கு. நீதிமன்றங்கள் போனா அவ்ளோ விவாகரத்து வழக்குகள். அவ்ளோ விவாகரத்து வழக்குகள் வந்து பதிவாயிட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்ச வரையில, இனிமேல் வந்து எல்லாமே எல்லா ஊடகங்கள்ல எல்லா இடத்துலையுமே பேசுறது வந்து எல்லாமே பணம் ஆயிடுச்சு. பணம் அடிப்படையா வச்சு தான் வந்து இன்னைக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பே மெயின்டெயின் ஆகுது. நான் அத கண்கூடா பார்க்குறேன். ஒரு பர்த்டே கிஃப்ட்டே நம்ம வாங்கி குடுக்குறோம் அப்படின்னா, அத அத வேல்யூ வச்சு தான் அந்த அன்ப வந்து வேல்யூ பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம அது ஒரு வகையில கரெக்ட்டோன்னு தோணுது. அவங்க சொல்ற கோட்பாடுகள் என்ன அப்படின்னா, "உனக்கு அன்பு இருந்திருந்தா நீ இன்னும் கூட உழைச்சு எனக்காக கஷ்டப்பட்டு உழைச்சு அதிகமான ஒரு பைசா வந்து குடுத்துருப்பல்ல. நீ வந்து என் மேல அத மெனக்கெடல. எனக்காக நீ மெனக்கெட்டு உழைச்சு இன்னும் கொஞ்சம் அதிகமான பணத்தை சம்பாத்தியம் பண்ணி எனக்கு வந்து அந்த கிஃப்ட்ட வாங்கி குடுக்கல." அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவங்க கொண்டுட்டு வராங்க சில நேரங்கள்ல. ஸோ இது வந்து இப்ப அன்பு காட்டுதலே வந்து பணம் சார்ந்து அன்பு காட்டுதல் அப்படிங்கிறது ஆயிப்போச்சு. பணத்தின் மதிப்பை வைத்து தான் அன்பு மதிப்பீடு பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல அன்ப வந்து பணத்தை வைத்து தான் வந்து மதிப்பீடு வந்து பண்றாங்களே. அ அது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது, இப்பப்ப விவாகரத்துகளை வந்து குறைக்கணும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுதுன்னா, ஒருத்தர் மேல அன்பு காட்டுறதுக்காக உழைக்க ஆரம்பிக்கிறோம். அ அந்த அன்பை நிரூபிக்கிறதுக்காக உழைக்க ஆரம்பிக்கிறோம். நீங்க மத்தவங்களுக்கு நிரூபிக்க வேண்டாம், அது இதுங்கலாம் சும்மா டயலாக்கு. எல்லாருமே நம்மளோட சமூகம் சார்ந்து வாழும்போது மனிதர்கள் தான். யார் மேலேயாவது இருக்க அன்பை வந்து நிரூபித்து காமிச்சிரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நெறைய போராடுறோம். நெறைய விஷயங்கள் பண்றோம். அது ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த பணம், அந்த உழைப்பை சுரண்டுறதுக்காகவே என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம யாருக்காக அன்பு காட்டுறதுக்காக, எந்த அன்பை நிரூபிக்கிறதுக்காக போராடினோமோ, உழைச்சோமோ, அவர்களை விட்டு விலக்கி வைக்க ஆரம்பிச்சர்றாங்க.
அவ்வளோ வந்து அழகாக நடிக்கிறாங்க மக்கள். பா எனக்கு வந்து நானுமே கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நடிக்க பழகலாமான்னு பார்க்குறேன். எதுக்கு தெய்வம் இருக்குது அப்படின்னு நினச்சி போயிட்டுருக்கேன். அவ்வளோ அழகாக திறம்பட நடிக்கிறாங்க. நீதிமன்றங்கள்லேயே நி நிரூபிக்க முடியாத அளவுக்கு நடிப்பு வந்து நடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் தர்மம் எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்யுதுன்னு நான் நான் இன்னும் நம்பிட்டு இருக்கேன். தெய்வமும் தர்மமும் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடோடு போயிட்டுருக்கேன் லைஃப்பில். பார்க்கலாம் எங்கே போய் இதெல்லாம் முடியுது போகுதுன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ சமூகம், நம்ம சமூகம் இல்லையா இது? நம்ம வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சமூகம். அந்த சமூகத்தில் தொடர்ந்து ஒரு விஷயம் வந்து இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதை திரும்ப நம்ம வந்து எல்லாருமே சேர்ந்து அதை சரி பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் வந்து ஏற்படுது. ஏன்னா இது எங்கே போய் முடியும் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சின்ன குடும்பம் சார்ந்த இடத்துல இது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, நாளைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகும்போது தமிழ்நாட்டிலே இப்படி தான்ப்பா நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நான் ஒரு மாநிலத்தை குறிப்பிட விரும்பலை. ஆனால் சோஷியல் மீடியாவில் ஒரு பெண்மணி வந்து அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களை யாரும் திருமணம் பண்ணிக்காதீங்க அப்படின்னே வந்து போடுறாங்க சோஷியல் மீடியாவில். ஸோ அந்த அளவுக்கு வந்து முத்திரை குத்தப்பட்டுருவோம். நம்ம சமூகமாக நம்ம எல்லாருமே இதை பற்றி சிந்திக்கலை அப்படின்னா, இது தமிழ்நாடே இப்படி தான் இருக்காங்க, தமிழ்நாடை சேர்ந்த பெண்களே இப்படி தான் இருக்காங்க, தமிழ்நாடை சேர்ந்த ஆண்களே இப்படி தான் இருக்காங்கங்கிற அளவுக்கு போயிடும். அப்படி போகக்கூடாதுன்னா நம்ம சில விஷயங்களை வந்து எப்படி வந்து கட்டுக்குள்ளே வர்றது? ஏன்னா தமிழ்நாடு வந்து குடும்பங்கள் அமைப்பு இந்தியாவே அப்படி தான். அதில் முக்கியமாக தமிழ்நாடு வந்து உணர்வு ரீதியான மனிதர்கள், குடும்பம் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்களில் வந்து ரொம்ப பேர் போனவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அவங்க குடும்பம் சார்ந்து விட்டு கொடுக்காத ஒரு தன்மை உள்ளவர்களாக தான் இருக்காங்கன்னு வெளியூர்களில் வந்து பேசப்பட்டுருக்கு. இதை தொலைச்சிருவோமோன்னு இப்போ ஒரு கவலை வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது இப்படி தானே பரவுது, டிசீஸ் மாதிரி ஒவ்வொரு குடும்பங்களில் நடக்கும். ரெண்டாவது அந்த குடும்பத்தை பார்த்து அந்த குடும்பம் போலவே சார்ந்து இருக்க நினைக்கக்கூடிய வாழ்க்கை முறைகளில் நடக்கும். அது ஒரு சமூகத்தையே வந்து அது மாதிரியான ஐடியாலஜிஸ் வந்து மாற்றுறதுக்கான வழிவகைகள் வந்து நிறைய வந்துடும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னா, எல்லாருமே ஹியூமன் பீயிங் தான் இல்லையா? அட்லீஸ்ட் நம்ம வந்து ஆசைகளுக்கு காமிச்சு நம்ம அது பின்னாடி போகாட்டியுமே கூட சில விஷயங்கள்ல வந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கூட வந்து நம்மளை வந்து தனி தனிமைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அவங்களோட நோக்கம் வேறையாக இருக்கலாம் மேபி. இப்போ நானே ஒரு மாணவனை திட்டுறேன், நீங்கள்லாம் வந்து அது நெகட்டிவ் மோட்டிவேஷனாக தான் நான் நினைப்பேன். நீ எல்லாம் உருப்பிட போகிறதே இல்லை, நீ எல்லாம் வந்து உருப்பிட போகிறதே கிடையாது, நீ எல்லாம் வந்து இப்படி தான் அலைய போகிறேன்னு சொன்னால் உடனே வந்து இவங்க முன்னாடி நம்ம நின்று காட்டணும்டா அப்படின்னு சில மாணவர்கள் நினைப்பாங்க இல்லையா? அப்போது அவங்கள அது ஒரு நெகட்டிவ் மோட்டிவேஷன், அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாதான். அதையும் நம்ம நிறைய பண்ணோன்னா பெரிய பிரச்சனையாயிடும்.
ஸோ அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள்கிட்ட நம்மளே அதை சொல்லுவோம். அப்போ அதோட அடிப்படை வந்து என்னங்கிறது நமக்கு இல்லை இல்லையா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, அன்பு பணத்தை வந்து அன்பு வச்சு தான் வந்து தீர்மானிக்கிறாங்க. சாரி, அன்பை வந்து பணத்தை வச்சு தான் தீர்மானிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக யுனைட்டடாகவும் நிறைய வந்து ஆணும் பெண்ணும் இருக்கும்போது ஓரளவுக்கு ரிலேஷன்ஷிப்பை நல்லாவே மெயின்டைன் பண்ண முடியுது. நான் அதை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். என்னை சுற்றி இருக்கிற சமூகம், சுற்றி இருக்கிற பீப்புளை வச்சு பார்க்கும்போது அவங்க பொருளாதாரம் இணைக்கப்படும் போது கண்டிப்பாக வந்து அவங்க இணைஞ்சிருக்காங்க மேக்ஸிமம் டைம். அப்போது வந்து ஒரு வீடு வாங்கும் போதோ ஒரு இடம் வாங்கும் போதோ வந்து ஆணும் பெண்ணும் வந்து ஈக்குவலாக வந்து அவங்களோட ஜாயிண்ட் அக்கௌண்ட்ஸ் வச்சுக்கிறது, ஜாயிண்ட்டாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி வச்சுக்கிறது. ஒரு வீடோ ஒரு இடமோ வாங்கும் போது ரெண்டு பேர் பேர்லேயுமே ஜாயிண்ட்டாக வந்து வாங்கிறது. இது மாதிரியான ஏற்பாடுகளை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிக்காமல் நடக்கிற விஷயங்களாக வந்து அது போகும். இந்த எங்கள் ஊர் மாதிரியான சமூகம், எங்களோட தாலுக்கால சமூகம் இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. அது எப்படி ஒரு ஈக்குவல் ரைட்ஸை ஒரு ஒய்ஃபுக்கு கொடுக்கறது? அப்போ என்னை ஏமாத்திடுவாங்கன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஒரு ஆணை நம்ப மாட்டீங்களா? அப்படியெல்லாம் நிறைய கதை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்குதே, அப்படி தானே நடந்துட்டுருக்கு இப்போது இல்லையா? ஒரு விஷயம் நடக்கலைன்னா பரவாயில்ல, அந்த ஒரு கௌரவத்தோடையே இருக்கலாம். அது நடக்குதே, நடக்கும்போது நம்மளே சமூ சுமூகமாக வந்து பேசி வந்து அதில் என்ன தப்பு இருக்குது? என்னோட இதே கான்செப்டை நான் இப்படி மாற்றியும் சொல்லலாம்ல. இப்போ எங்களோட தாலுக்காவில் கண்டிப்பாக பேசுவாங்க, ஒரு பெண்ணோட பேர்லேயும் ஜாயிண்ட்டாக ஒரு அக்கௌண்ட் இருக்கணும், இல்லைனா ஜாயிண்ட்டாக ஒரு வீடு இருக்கணும் அப்படின்னு பேசணும் அப்படின்னா, ஒரு ஆணை ஆணுக்கு கீழே தான் இருக்கணும் ஒரு பெண்ணு. ஒரு ஆண் வந்து அந்த சமூக சமூக அமைப்பில் வந்து ஒரு ஆண் பேரில் தான் எல்லாமே இருக்கணும், ஒரு ஆணுடைய கண்ட்ரோலில் தான் ஒரு பெண் இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிற ஒரு சில அம் விஷயங்கள் வந்து பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன், அதே ஒரு கௌரவம் தானே இப்போ. அப்போ ட்ரெண்டிங் தான் எல்லாமே இல்லையா? அதே கௌரவம் வந்து ஒரு பெண்ணுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்கறதும் ஒரு ஆணுடைய கௌரவம் தானே, கரெக்டு தானே? ஒரு பெண்ணை வந்து நான் ஈக்குவலாக என் ஒய்ஃப் பேர்லேயும் இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ஏன் ஒரு ஆணால் நினைக்க முடியல? நீங்கள் வந்து அந்த கௌரவ குறைச்சல், கௌரவ விஷயங்கள்னு பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்து இப்படி யோசிச்சா ஏன் ஒரு ஆண் பேர் என் ஒய்ஃப் பேரில் இருக்குங்கிற அந்த மரியாதையே அந்த மனைவிக்கு ஏன் ஒரு கணவன் கொடுக்கக்கூடாது? அதுவும் அன்பு பாசம் தானே இல்லையா? அப்படின்னு தான் நினைக்க தோணும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் எங்கள் தாலுக்காவில் மாறுச்சுன்னா நல்லாயிருக்கும். அரசியல்வாதி வேறு ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கோம்ல, அப்போ இதுலலாம் நிறைய பேசணும்ல. பெண்ணியல் சம்மந்தப்பட்ட உரிமைகளை பற்றி நாங்கள் நிறைய பேசி தான் ஆகணும் இல்லையா?